கல்யாணம் பேசி வச்சுக்கிற ஆரம்ப டேஸ் ஆஃப் மேரேஜ் ரைட் கோல் எடுக்கல இல்லாட்டி அந்த அந்த புதுசாக பேசி வச்சுக்கிற கோல் ஏன் நீங்க கோல் எடுக்கல பார்த்து கொண்டு தானே இருந்தேன் மிஸ் பண்ணி எப்படி நேரம் மிஸ் பண்ணினேன் தெரியுமா ஏன் கோல் ஏன் கோல் எடுக்கல ஏன் கோல் எடுக்கலன்னு சொல்லி சண்டை கொடுப்பாங்க சண்டை கல்யாணம் முடிச்ச ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆனப்பிறகு வைஃப் கோல்

இதில் இருக்கிற சில பாடுகள் சில குரல் குறைபாடுகள் தான் முக்கியமானது இப்போ நாங்கள் தொடர்ந்து பேசணும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்களில் ஒரு உரையாடல் தொடர்ந்து எழுச்சியாக இருக்கும் என்ன தேவை அவங்களுக்கு நான் எந்த வகையில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அந்த உரையாடல் தொடர்கிற போது உணர்வுகள் புரிந்து கொள்ளப்படுகின்ற போது அவங்களோட தேவைகள் சரியாக உணர்ந்து கொடுக்கப்படுகின்ற போது லைஃப் இன்னும் எப்போவுமே சந்தோஷமானதாக இருக்கும் எல்லோரும் முக்கியமாக எதிர்பார்க்குற லைஃப் என்ன என்ன பார்த்தீங்கன்னா எப்போ கல்யாணம் முடிச்ச மாதிரி நாங்கள் இருந்தாலும் அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில பொறுப்புகள் வரும் குடும்பங்கள் வரும் பிள்ளை குட்டிகள் வருவார்கள் நிறைய கடமைகள் செய்ய வேண்டி வரும் நிறைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள கொள்ள வேண்டி வரும் ஆனால் அந்த பொறுப்புகள் எதுவுமே அவர்களோட அந்நியோங்கியத்தை குறைத்து விடக்கூடாத முக்கியமான விஷயம் பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க பொறுப்புகள் கூடி இருக்கிறது என்பதுக்காக அவங்க அன்னமும் குறைய வேண்டாம் என்ன நடந்துருச்சு அப்படின்னா பொறுப்புகள் அல்லது வேலைகள்

எவ்வளவு க்ளோஸ் ஆக இருந்திருந்தால் ம மரணம் படுக்கையிலும் ஒரு கவிதைன்னு சொல்லுவாங்க என்ன மரணம் படுக்கையிலும் மரக்காத கண்மணியே என்று சொல்ற மாதிரி மரணப்படுக்கையிலும் மனைவியின் மனிதர்களுக்கு போகிற மாதிரி மாசப்பட்டிருப்பாங்க இன்னும் நிறைய சக பார்க்க வாழ வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கூட அவங்க எல்லாரும் மாசுபட்டது கடைசத்துடைய மனைவியிட மனைவி படம் இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ அண்மியம் சுரேஷ் இது மாதிரி இந்த தொடர்பாடு